இந்த லைவ் ஸ்ட்ரீமில் என்ன பார்க்க போகிறோன்னு சொன்னால், நான் இன்றைக்கு வந்து புது முயற்சியாக வந்து ட்ரெய்லர், தமிழ் சினிமா ட்ரெய்லரை வந்து பார்த்து ரியாக்ஷன் போட்டு பார்க்க போகிறேன், என்ன மாதிரி என்று ரீச் ஆகுதாண்டு. ஸோ அதுக்காக நான் இன்றைக்கு ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கிற வீடியோ வந்து அரசன் படத்தின் ரியாக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இப்போ வந்து வீடியோ ஒன்றை ப்ளே பண்ணலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒஃபிஷியல் ட்ரெய்லர் ரெண்டு கிடக்கு பார்ப்போம். 5 நிமிஷம் ஃபுல்லாக போட இயலாது, ஏன்னா ஃபுல்லாக போட்டால் காப்பிரைட் இஷ்யூ வரும்.
Sensodyne Clinical.
அதால் வந்து முக்கியமான கட்டங்களை மட்டும் போடலாமென்று உள்ளேன். எங்கே இந்த மியூட் பண்ணுற ஏரியாவை காணையில் எல்லாருக்கும் கேட்குதா? மைக் ஓகே, சவுண்ட் கேட்குது. இப்பொழுது நான் வந்து ப்ளே பண்ணிவிட்டு, நான் யூடியூப்பில் ப்ளே பண்ணேன், அட் வருது. அட் முடிஞ்சோடனே மாற்றிட்டு என்னுடைய ரியாக்ஷனை பார்ப்போம். ஓப்பனாக சொல்ல போனால் இந்த ட்ரெய்லரை பட்டும் படம் பார்த்துட்டேன், ஒருக்கா பார்த்துட்டேன், என்ன பட்டும் படாமல். இப்போ ரியாக்ஷனுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு நியூ மூவி வந்து இதுதான் முன்னுக்கு வந்துருச்சு. ஓகே, இது நியூ மூவி தானே போட்டு சரி இதையே ரியாக்ஷன் கொடுக்கலாம்னு பார்க்குறேன். இது பாட்டா ட்ரெய்லரா? ட்ரெய்லருன்னு தானே கிடந்துச்சு. இது ப்ரோமோ, ரைட்? இது ப்ரோமோ. ஓகே, let's பெருசாக்கிடலாம். காப்பிரைட் இஷ்யூக்காக இடைக்கு இடைக்க ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கதைப்போம். ஓகே, ஓ சவுண்டை காணையிலேன்னு பார்த்தா சவுண்டு நிப்பாட்டி கிடக்குது. ஓப்பனிங்லேயே என்னென்ன கிடைக்குது ஃபுல்லாக ரியாக்ஷனாக ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்ததாக ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போகணும் பார்த்தேன். பட் நான் செத்தவன் எல்லாம் ஃபுல்லாக ரத்தமாக தான் இருக்க போது. பார்ப்போம். கேள்விப்பட்டேன்னா இது என்னத்தின் பாட்டு வந்து கேள்விப்பட்டேனாண்டா.
Let's play. Time பண்ண நம்ம ப்ளே பண்ணுவோம். ப்ளே பண்ணிட்டு அப்புறம் பார்ப்போம். ஓகே, எஸ் வராதண்டு கண்டிப்பாக என்னோட சும்மா கருத்துக்களை தான் சொல்கிறேன். இப்போ இந்த கார்டு வந்து போடுவாங்களோ அதுமாதிரி நானும் ஒரு கார்டாக போடுறேன். இந்த ரியாக்ஷனில் வரப்போகிற கதைகள், என்னுடைய கருத்துக்கள் யாவும் கற்பனையே. கண்டிப்பாக இந்த படத்துக்கு நிறைய பிரச்சனை வருமென்று நம்புகிறேன். ஒன்று தானாக வரும், இல்லை அப்படி செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை, அவங்களே உள்ளுக்குள்ள ஒன்று ஏதாவது ஒன்று செய்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு பப்ளிசிட்டி, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து பேனர் அடித்து பெருசாக ஒன்று ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி செய்கிறத விட இது வந்து சூப்பராக ட்ரெண்ட் ஆகும். அப்படி நடக்குது ஒன்று ஒரு மன பிராண்டி. ஓகே, அடுத்த ப்ளே பண்ணுவோம் தொடர்ந்து. Nelson replace of Vetrimaaran trailer பார்க்கவே சிரிப்பாக தான் இருக்குது. ஓகே, உள்ளுக்க சீரியஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக படம் ஜோக்காக இருக்காது. ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பார்த்து இன்டர்வியூவில் பார்த்தும் இருக்கிறேன், அவர் வந்து போலியாகவே ஷூட்டுகள் வந்து எடுப்பார் சில நேரம். ஏன்னா உள்ளுக்கு இருந்து காதா லீக் ஆகக்கூடாதுன்றதுக்காக. ட்ரெய்லரில் மட்டும் அந்த மனுஷன் விட்டா வைக்க போது எனக்கு கொஞ்சம் ஃபேக் மாதிரி இருக்குது, விஎஃப்எக்ஸ் மாதிரி தெரியல. ஆனால் அப்படி பார்க்காம கதையண்டு பார்க்க சத்தியமாக ஒன்றும் தெரியாது. படம் அப்படி இருக்காது. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் வெற்றிமாறன் சார் வந்து ஃபேக்காக வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன்டு, ஷூட்டிங் எடுக்கிறவருண்டு, எனக்கு கதை லீக் ஆகக்கூடாது அப்படியும் இருக்கும்போது அந்த மனுஷன் அதிலே விடாது, உண்மையில் விடாவா போகுது.
அதுக்காண்டி தான் சொல்றேன், இந்த கார்டை போட்டு விட்டுருங்கன்னு. போட்டிங்கன்னு வைங்க, எனக்கும் சேஃப்டி, நீங்களும் ஃப்ரீயா பட்டு
ஃபுல்லாக
எடுத்துக்கலாம். அது உண்மையாலுமே இருந்தா கூட யாரும் உங்களாண்ட வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
நல்ல ஐடியா.
உண்மை நிகழ்வுகளையே வாழும் மறந்து மனிதர்களையே அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது அல்ல. திரைப்படத்தின் காட்சி அமைப்புகளோ கதாபாத்திரங்களின் வடிவமைப்போ அவ்வாறு இருக்குமாயின் அது தற்செயலே.
எனக்கு என்ன இந்த உண்மையா இந்த டைட்டில் கார்டை பார்க்க என்ன தெரியாது. இப்படி ஒரு ரியாக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரியா இல்லை என்ன வச்சு ரியாக்ஷன் நான் போடுற வீடியோ ரீச் ஆனால் என்ன வச்சு ரியாக்ஷன் பண்ணுறீங்களோ தெரியாது. சீரியஸாக அந்த மனுஷன் மூளையை நினைச்சு எனக்கு சிரிப்பு, உண்மையாகவே சிரிப்பு தான் வருது இந்த சீனுக்கு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு சிரிப்பு வந்துச்சுன்னு தெரியல, எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சார் அடுத்து நம்ம கேஸ் தான். நான் போயிட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஃப்ரேமிங்க பாருங்க, இதுதான் இந்த ட்ரெய்லர். என்ன சொல்கிறது, கிளைமேக்ஸ் பாயிண்ட். இந்த ட்ரெய்லரில் என்ன காட்டுறாங்களோ இல்லையா, இதுதான் பெரிய பெரிய ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி கொண்டு வந்து விட்டுருக்குது. இருந்தாலும் ஸோ என்ன நடந்தான்னு தெரியல இதுக்கு பின்னால். என்ன காலத்தின் ஓட்டம் வேணாமன்ட்டு விட்டுட்டாங்களே, ஏன்டா எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் போயிட்டாங்க. வேர்சஸ் வேர்சன் இருந்தது, விஜய் வேர்சஸ் அஜித், தனுஷ் வேர்சஸ் சிம்பு. இப்போ இப்படி தான் ஆடியன்ஸை மெயின்டைன் பண்ண கொண்டு பார்த்துருப்பாங்க. இப்போ சரி வரையிலையோ. ஆனால் கூடுதலான ஆக்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சு எந்த பக்கத்து ஸ்டேட்டில் இருந்து கூட தெலுங்கோ அல்லது மலையாளமோ எங்கே இருந்தால் கூட வெற்றிமாறன் படத்துக்காக காத்திருக்கிறாங்க இப்போ கிடைக்கும். ஆனால் வெற்றிமாறன் வந்து தண்ட கதைக்கு எந்த ஒரு நெகோசியேஷனும் இல்லாத ஆட்களை தான் கூட தெரிவு செய்ய வேண்டும். அதில் தனுஷ் வந்து சொல்லிக்கிறார், வெற்றிமாறன் சாரோட வெற்றிமாறன் படம் கூட நான் கதை கேட்காமலே நடிப்பேன்ற மாதிரி பார்த்துருக்கிறேன். அதால் இப்படி என்ன கேரக்டர் கேட்டாலும் யாரும் போவாங்கன்னு தான் நினைக்கிறேன். உண்மையாகவே இது தப்பி இது கார்பெட் ரெட்டாக போட்டிருக்கும் கோர்ட்டில் அங்கே. எனக்கு இந்த லொக்கேஷன் வேறு ஒரு லொக்கேஷனோட எனக்கு கனெக்ட் ஆகுது. டைமில் இப்படி இருந்தது தானே என்ன இந்த கட்டு, இந்த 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 கட்டு இப்படி ஸ்டைலெல்லாம் ஒரு காலத்தில் நான் எங்களுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இருந்தது என்ன. இந்த ஒர்க் உண்மையாகவே சிம்பு ரெப்ரசன்ட் பண்ணல, தனுஷை தான் ரெப்ரசன்ட் பண்ணது. கிட்டத்தட்ட நல்லா இருக்குது. ஆனால் இது உண்மையாக வந்து ஃபீல் பெட்டர். என்ன ஃபேருன்னு சொல்லலை, உண்மையே ரெண்டுமே இதுவுமே நல்லா இருக்குது. இந்த இடத்துல தனுஷ் வந்திருந்தாலும் வேறு மாதிரி தான் இருந்திருக்கு.
10 பேர்
லைட் வேறு தான் அந்த red and black colour effect மானியாக இருந்துச்சு.
சாட்சி சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் எக்ஸ்பெரிமெண்ட்ன்றதால நான் மாற்றி மாற்றி வைக்கிறேன். ஏன்னா உண்மையாகவே 10 செகண்டுக்கு மேலே சில நேரம் மறந்து 10 செகண்டுக்கு மேலே போனால் மூவி கிளிப்பு தொடர்ந்து போடவே கூடாது. ஒரு நான் அங்கே பார்த்தோன்னு உங்களோட கதைக்கலாம். ஆனால் மூவியை நான் ஓபிஎஸில் போட்டு கொண்டு காட்டுகிறது பெரிய ரிஸ்க் தான். சில ஸ்ட்ரைக் எடுக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பட் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஒரு டெஸ்ட் தானே.
இது 100% புட்டாப்புங்கம்மா, நான் நிரபராதிங்கம்மா.
என்னது 100%?
இது 100% புட்டாப்புங்கம்மா.
என்னது எனக்கு விளங்கல
இது 100% புட்டாப்புங்கம்மா. நான்
இந்த வார்த்தை, ஏதோ லோக்கல் வார்த்தை போல இருக்கா, வித்தியாசமாக இருக்கு ஐயா. ஆக ஓவர் சினிமாட்டிக் எஃபெக்டும் இல்லை, கணக்கான டெம்பரேச்சர் ஓவராக வந்து எனக்கு தெரியல. ஒரு ட்ரெய்லர்ன்றபடியே இப்படியே பிளேனாக விட்டுருக்கோம் ஐயா. உண்மையிலே சில என்ன கேமராவில் எடுத்தாங்களோ ஐயா, உண்மையாக பிள்ளையா சொல்லலாம். மேபி எனக்கு ஏதோ நல்ல ஒரு குவாலிட்டி ஐஃபோனில் எடுத்த மாதிரி கிடக்குது, அதுக்கு கலர் கிரியேட் பண்ண மாதிரி. ஆனால் இவ்வளவு டெத் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஏதோ அரியோ அல்லது ஏதோ அரி அலெக்ஸாவோ ஒரு ஏதோ தான் பாவிச்சிருப்பாங்க. அந்த ஃபீல்டில் எனக்கு இருக்குது. ஏன் அப்படி தோணுச்சுன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது. ஸ்டோரி முக்கியம்ன்றதுக்கு இதான். ஒருவேளை அப்படி எடுத்திருப்பாரா இருந்தால் ஸ்டோரி தான் முக்கியம், கேமரா முக்கியம் இல்லைன்றதுக்கு இது ஒரு இதாக இருக்கலாம். Untold toll from the world of Vadachennai. இப்போ நீ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் திரும்ப ஞாபகம் நல்லா ஸ்டோரி வடசென்னை மறந்துருக்க யாருக்கும் வாய்ப்பில்லை. நீ தியேட்டரில் வடசென்னையும் தியேட்டரில் நீ இது ஓடிபியில் நல்ல வடசென்னை ஃபர்ஸ்ட் ஓடுமே நீ அந்த மாதிரி. ஆனால் டோல் ஆஃப் அண்ட் போட்டு அது தமிழில் ஓட்டுன இது வந்து இந்த புக்ஸில் வாசிக்க அடிக்கடி அந்த பெரிய புக்ஸ் அல்ல டோல்ஸ்டோய் அது அப்படியான வரைக்கும் டோல் ஆஃப் டூ சிட்டியோ டோல்ஸ்டோய் ஈவன் சார்லி டிக்கிங்கில் வரைக்கும் இப்படி தான் இருக்குமே. ஏன் எனக்கு எஃபோனுக்கு சவுண்ட் சரியாக வரையில? இனி என்ன முடிய போகுது? ஆஹா ஐயா, லார்ட் ஆஃப் ரிங்ஸில் வர்ற மாதிரி கிடக்கு. இப்பானே மறந்து போயிட்டு நிப்பான் கூட்டி நான் ஹெட்ஃபோனுக்கு அந்த மாதிரி தெரிக்குது சவுண்டு.
யா அனிருத், காப்பிரைட்ஸ் கிப்பிரைட்ஸ் அனுப்பிடாதீங்க ஐயா. என்னடா கவிய கீழே இருக்கிற பேரெல்லாம் நிறைய பேர்ட்ட பேர் தெரியாது கைஸ். அப்படியே விடுறேன். யப், ரியாக்ஷன் கொடுத்து கணக்க என் தோன்றதை தான் அப்படியே காய்ச்சிருக்கிறேன். சில நேரம் பிளவிட்டிருக்கலாம். இனி இந்த லைவ் ஸ்ட்ரீமை முடிஞ்சிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. படத்துக்காக வெயிட்டிங். இதில் ஒன்றும் கிளியராக ஒன்றும் முடியலை. ப்ரொமோவில் ட்ரெய்லர்லாம் பார்க்கலாம். ஒரு படமானு தெரியலை. Right, okay. அடுத்த மூவி ட்ரெய்லர் ப்ரோமோ அல்லது ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நிதர்சன். பாய்.